அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இதை பற்றி பேசலாமா வேணாமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பேசவே கூடாது அப்படின்னு நினச்சேன். ஏன் அப்படின்னா நான் வந்து பிக் பாஸ் சுத்தமாக பார்க்குறதே கிடையாது. நிறைய வைரல் ஆகுது ஒரு வீடியோ, அதை பற்றி தான் பேசணும் அப்படிங்கிறதுக்காக. நேத்திக்கு நடந்திருக்கு பாருங்கள், பெரிய சம்பவமே நடந்திருக்கு. அதுதான் எல்பி வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சபரிக்கு ஓட் பண்ண சொல்லியிருக்காங்க. சார் ரொம்பவே மனசுக்கு வந்து நான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்கல. நான் வந்து பார்த்துருந்தேன்னா என்ன ஏதுன்னு பார்த்துருப்பேன். ஆனால் குமரனோட கேரக்டரை வந்து நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணாதீங்க, ரீப்ளேஸ் பண்ண வேண்டாம், புதுசாக போடுங்க. அதாவது அதே ச கமருதீன் வேணாம், புதுசாக ரீப்ளேஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குங்க. நிறைய கமெண்ட்ஸில் பார்க்க முடியுது, நிறைய வீடியோ பார்க்க முடியுது. ரீப்ளேஸ் பண்ணுங்கள், பழைய அந்த குமரன் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த சி பிக் பாஸில் வந்து அவரோட கேரக்டரே வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பயங்கரமான ஒரு கமருதீனாக வந்து மாறிட்டார். இதனால் எதுக்கு அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய மக்கள் ரிக்வெஸ்ட் இதுதான் அப்படின்னு நினைக்கிறேன்ப்பா.